முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ.
எனது ஆருயிர் நண்பன், எனது சகோதரன் santhan அவர்களுக்கு ஆரம்ப
அத்தனை 7க்கும் மேற்பட்ட மொழிகளில் பாடிய ஒரு பெரும்
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3000 ice cream இலவசமாக வழங்கப்படுது. ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்க இருக்கிறோம்னு சொன்னால் kilinochchi மாவட்டத்தில் vaddakachchi Ayyanar கோவிலில் நிற்கிறோம். பழமை உங்களுக்கு தெரியும், தற்போது வடமாகாணத்துல கோவில் நிகழ்வு என்றாலே அடுத்து இசை நிகழ்ச்சியை உடனே முன்னிறுத்தி செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில யாழ்ப்பாண மாவட்டத்துல அதிக அளவிலான isai nigalchi நடந்து கொண்டிருக்கிறதா தெரியும். kilinochchi மாவட்டத்துல நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு isai nigalchi இன்னைக்கு நடக்கிறது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் vaddakachchi புதுக்காட்டு ஐயனார் ஆலயத்தின் வைரவர் மடவை ஒட்டி இந்த நிகழ்வு வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இதுல முக்கியமாக என்ன சொல்லணும் என்றால், இந்திய கலைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வரும் இந்த காலப்பகுதியில கிளிநொச்சியில ஈழத்து கலைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நிச்சயமாக இது பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, இந்த நிகழ்ச்சியில யார் யார் கலைஞர்கள் வந்திருக்கிறா, இந்த நிகழ்வு எப்படி நடக்க போகுதுங்கிறத பார்க்க போறோம். சுவாரஸ்யமா இருக்க போகுது, வாங்க வீடியோக்குள்ள போவோம். யாழ்ப்பாணத்துல இருந்து பெரிய ஸ்டேஜ் லொரி எல்லாம் வந்திருக்குது. இங்க பாருங்க, இங்கேயும் ஒரு பெரிய இதுகள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகே, நிறைய வாகனங்கள் எல்லாம் வந்திருக்குது. அப்படியே முன்னுக்கு போய் பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நல்ல பெரிய கிரவுண்ட் மாதிரியான ஒரு இடம் தான் இந்த இடம். இதை தான் நடக்க போகுது. மோகன் சவுண்ட்ஸ் தான் வந்திருக்கிறாங்க. மோகன் சவுண்ட்ஸ் ஜப்னா. இந்த அவங்களோட தொடர்பு இலக்கம்லாம் இருக்குது. யாருக்கும் தேவைன்னா அதையும் நீங்கள் கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். நிகழ்வு ஆரம்பிக்க இன்னும் சொற்ப வேலை இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் வந்திருக்கிறாங்க கணக்கு பேர்.
தேனிச்சங்கர குன்றத்திலிருந்து வீடுதோறும் இருப்பவர்க்கெல்லாம் மாணிக்க மல்லி மகிழ்ச்சி கொடுத்தரும் என்ற மகாபலி கங்கையோடும் நாடங்கள் நாடே என்கின்ற பெருமைகளோடு அழகாபுரி நான்கு புறமும் கடலால் சூழப்பட்ட அழகிலங்கை தீவினுடைய எழில்மிகு தேசம்.
ஆயிரம் சூரியன் உன் முகத்தில் தெரியும், அற்புத தீபங்கள் உன் விழிகளில் எரியும், ஊரெங்கும் உன் அருள் ஒளி வந்து வீசுமே, ஈசனே உன் பெருமை உலகெல்லாம் பேசும். ஆயிரம் சூரியன் உன் முகத்தில் தெரியும், அற்புத தீபங்கள் உன் விழிகளில் எரியும், ஊரெங்கும் உன் அருள் ஒளி வந்து வீசுமே, ஈசனே உன் பெருமை உலகெல்லாம் பேசும். கருகம்ப ஈசனே கைலை மலை வாசனே, தேவியுமை ஓடிவா தேவாதி தேவனே. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
பாடுங்க. ஓகே, vaddakachchi சத்தம் அப்படியே வட்டுவால் தாண்டி முள்ளிவாய்க்கால் வரையும் கேட்கும். என்ன ஆகச் சிறந்த தலைமைகள் வாழ்ந்த பூமியில் ஏற்படுது தலை சிறந்த அத்தனை இளம் தலைமுறையினருடைய கைகளில் இந்த காலம் இல்லையா? மீண்டும் இன்பகரமான ஒரு பொழுதில் நாங்கள் உங்களோடு இணைந்திருக்கிறோம். மீண்டும் உங்களோடு பாடகி.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே. வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, உங்காலடியை காணவே நான் வந்தேன். உருவிய வடிவமா உருவிய வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, உங்காலடியை காணவே நான் வந்தேன். உருவிய வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, உங்காலடியை காணவே நான் வந்தேன். சொல்லுங்கோ. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே.
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
தலைவேல மணிமகுடம் என் தாயி தந்த பூங்கரகம்.
நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும்.
நினைச்சபடி உண்மையை எங்குபடி தூங்கரமா மாரியம்மா. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா
தினம் மிக கோலாகலமாக நாங்கள் உங்களோடு நாகேந்திரன் பாலச்சந்திரா தேவி அவருடைய ஒரு பூரணமான அனுசரணையோடு இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். கில்லி திரைப்படத்திலிருந்து உருவாகிய பாடல் அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்தர் சொல்லு பாடலோடு ராஷ்டிரிய சாதனேஸ்வரருடைய அற்புதமான பாடல்களோடு அடிசி கலைஞர்கள் ஒரு மகத்துவ பாடல் இது உங்களோடு.
அர்ஜுனொரு பில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோட தில்லு பொய்க்காதே. எதிரிய கொல்லு இமயத்தை வெல்லு உனக்கு ஒரு எல்லை கிடையாது. யாரோ யாரிவனோ ஒரு நீரோ தீயோ யார் அறிவார் ஆளும் பேரிவனோ அதை அசைத்து பார்க்க யார் வருவார்? அஞ்சு வந்து மட்டம் எஞ்சு வந்து திடம் அஞ்சு விரல் தொடுமே ஆகாயம்.
ஒரு வாட்டி ஒரு வாட்டி பட்டு மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி பட்டா ஒரு வாட்டி குடிச்சா ஒரு வாட்டி கனவு ஒண்ணு நினைச்சா ஒரு வாட்டி கைய போடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி காலு பேசும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி கண்ண மூடி மிச்சப்பட்ட ஒரு வாட்டி ஒரு ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங் ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி போனா ஒரு வாட்டி கண்ணால சீக்கிரம் வாங்கினா ஒரு வாட்டி பூந்தா ஒரு வாட்டி கொட்டித்தா ஒரு வாட்டி தங்க வயிறனக போட்டுக்க ஒரு வாட்டி ஒரு வாட்டி ஒரு வாட்டி தும்புடு கட்டினா ஒரு வாட்டி ஒரு வாட்டி அன்னைக்கு உணர்ந்துக்கிட்டா ஒரு வாட்டி வந்துச்ச ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங் ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங் ஃபீலிங்ஸ்.
என்றும் இல்லாதவாறு அதிக அளவிலான மக்கள் கூட்டம் இந்த இடத்துக்கு வந்துட்டு போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
சுவர்ணலதா அவருடைய அருமையான பாடல் tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது, பெங்காலி, ஒலியா
எவ்வளோ? 100 போடுங்க. நீங்கள் சாப்பிடுவீங்க? அப்போ ஒன்று தான்.
அத்தனை 7க்கும் மேற்பட்ட மொழிகளில் பாடிய ஒரு பெரும் பாடகி ஸ்வர்ண கோயில் அப்படியும் அவ சொல்றோம் இல்லையா?
ஓகே, ஒரு பீடா ஒன்று வாங்கி சாப்பிடுவோம்.
அந்த மண்ணோடு மண்ணாக கரைந்து போன சுவர்ணலதாவுடைய அமிர்த குரலில் உருவாகிய பாடல் கோயில் பாட்டு.
100 ரூபா எல்லாம் போடுங்க, சட்டப்படி போடுங்க.
இனிமையாக சோபனா அவருடைய குரலோடு இணைந்திருந்த நாங்கள் அடுத்த பாட்டு ஒரு புது பாட்டுக்கு போறோம்.
100 ரூபா செம்மையாக இருக்கும்.
இருக்கிற ஓலை கொட்டாயா
ஓ என்ன அங்கே கிரவுண்டில் என்ன kilinochchi
நல்லமா நல்லமா பாட்டு. ஓகே, நடக்கிறிய தவளை கொட்டாயா ஒரு புதிய பாடலோடு மீண்டும் உங்களோடு நாரினோடு சேர்ந்து மீண்டும் உங்களோடு ஜெனி இது அரங்கத்திலே பாருங்க.
100 ரூபா வாங்க. ஒன்று உண்டு, ரெண்டு, இன்னொன்று போடுங்க, இன்னொன்று போடுங்க. பார்த்தீங்களா, இப்படி தான் பிஸ்னஸ். ஓகே, எங்களுக்கு சட்டப்படி போட்டு தருவார். ஓகே, நாங்கள் பீடா ஒன்று சாப்பிடுவோம்.
காதல் பண்ண போறியா கற்று தர்ற வாரியா, காதல் என்னும் செடி வளர கண்கள் தானே யூரியா. சாயமுசு உதடு ரெண்டும் சொக்கா பேட்டு விடா, இந்த குண்டு தொப்பு தோட்டக்காரி கொப்பளிக்கும் சோடா. நாட்டுக்கிட்ட நல்ல கட்ட மூக்கும் மட்டும் முந்திரி கொட்ட பானா காத்தாடி நானும் பானா கூத்தாடி, பானா காத்தாடி நானும் பானா கூத்தாடி. காதல் பண்ண போறியா கற்று தர்ற வாரியா, காதல் என்னும் செடி வளர கண்கள் தானே யூரியா. மேல காதல் செஞ்ச காதல் சுட்ட பாடுடா, கண்ணகிரி தோன்றும் காதல் கதைகள் இங்கே நூறுடா. குழந்தைக்கு காதல் வந்தா கூட்டாஞ்சோறு ஆக்குண்டா, கைதடிக்கு காதல் வந்தா கடவுள் கிட்ட சேர்க்குண்டா. கட்டு கடகோலா காதல் ஊருக்கெல்லாம் சொந்தமடி. பானா காத்தாடி நானும் பானா கூத்தாடி, பானா காத்தாடி நானும் பானா கூத்தாடி.
உடைமையடா அஞ்சாமை தமிழரின் உடைமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை தமிழரின் உடைமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை தமிழரின் உடைமையடா. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை தமிழரின் உடைமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா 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 வரியா. அட ஒன்னலடா மடே கண்மையங்கு பாட்டு சொல்லி வார்த்தை கொண்டு தரியா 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 தரியா. மனசில் இந்த பிடிச்சா ஓஹோ எனக்கதையில் ஜெயிச்சா ஓஹோ ஊசனமும் புலவரலபெட்டு டக்கு முக்கு டக்கு தாளம் அட டக்கு முக்கு டக்கு மேளம் அத வச்சுட்டு எங்களுக்கு டக்கு முக்கு டக்கு மேளம். ஆன கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா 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 வரியா. கண்மையங்கு பாட்டு சொல்லி வார்த்தை கொண்டு தரியா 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 தரியா.
வெட்கப்படுறேன், சின்ன பொண்ணுதான் வெட்கப்படுறேன், அம்மா அம்மாடி. அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது என்ன நினைச்சு கண்ணம் செவக்கு சும்மா சும்மாடி. சாமத்து காத்து அடிச்சது சாமந்தி பூ வெடிச்சது,
ஆனந்த வாசம் மணக்குது, ஆசையில் மனசு கலக்குது.
இரவட்டும் கொடிகட்டும் இது நல்ல நேரம்.
சின்ன பொண்ணுதான் வெட்கப்படுது, அம்மா அம்மாடி. அது கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி.
என்ன ஆரம்பிச்சவர் அப்பாவுக்கு ஹார்மோனியம் வாசிச்ச ஒரு அற்புதமான கலைஞர், எங்களுக்கெல்லாம் மூத்த வழிகாட்டி, மூத்த கலைஞர் ராமனா அண்ணா இங்கே இருக்கிறார். வாங்க ராமனா அண்ணா, முன்னுக்கு வாங்க. எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு கரகோஷம். அவரை சந்திச்சதுல நான் பெருமை அடைகிறேன். எல்லாம் சேர்ந்து அவருக்கு அப்பாவோடு அப்ப அந்த காலம் இருந்தாங்க. நாங்கெல்லாம் சின்ன சின்ன குழந்தைகள். அவர் இந்த மேடையில் நினைக்கிறது நான் பெருமை அடைகிறேன். அவர் போட்ட விதை இன்றைக்கு ஆலமரமாக வளர்ந்துருக்கேன்னு நான் நம்புகிறேன். நன்றி அண்ணா, thank you so much. நீங்கள்.
அனைவருக்கும் நன்றி. எனது ஆருயிர் நண்பன், எனது சகோதரன் santhan அவர்களுக்கு ஆரம்ப காலத்திலே நான் இசையமைத்ததை, பக்கவாத்தியம் செய்ததை பெருமையாக கொள்கிறேன். ஏனென்றால் அந்த விட்டு போன அந்த இசையை பிள்ளைகள், அவருடைய புதல்வர்கள், புதல்விகள் இப்பொழுது நிறைவேற்றி கொண்டிருப்பது எனக்கு பெருமை சேர்க்கிறது. இப்போது என்னை மேடையிலே அழைத்து என்னை கௌரவித்ததை நான் பெருமையாக கருதுகிறேன். ஏனென்றால் சாந்தனும் நானும் இளம் வயதிலிருந்தே கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாங்கள் நண்பர்கள். இப்போது நாங்கள் உறவினர்களாக மாறிவிட்டோம். என்னை பெருமைப்படுத்திய சாந்தனின் புதல்வர்கள், அந்த குடும்பத்துக்கு நன்றி செலுத்திக் கொண்டு, நான் ஒரு கோயில், நீ ஒரு தெய்வம், உன்னை தேடி நான் வந்தேன், உன்னில் என்னை நான் கண்டேன், உன்னால் இங்கு வாழ்கின்றேன். நான் ஒரு கோயில், நீ ஒரு தெய்வம், உன்னை தேடி நான் வந்தேன், உன்னில் என்னை நான் கண்டேன், உன்னால் இங்கு வாழ்கின்றேன். அன்னை என்ன தங்கை என்ன உந்தன் அன்பின் முன்னாலே, உயர்வென்ன தாழ்வும் என்ன உந்தன் அன்பின் முன்னாலே, கடல் நீரும் வற்றி போகும் நமது அன்பு வற்றாதே, கடல் அன்பு வற்றி போகும் நமதன்பு வற்றாதே. ஒரு கோடி ஜென்மம் எங்கள் நட்புக்கு போதாது, உன்னில் என்னை நான் கண்டேன், உன்னால் இங்கு வாழ்கின்றேன். நான் ஒரு கோயில், நீ ஒரு தெய்வம், உன்னை தேடி நான் வந்தேன், உன்னில் என்னை நான் கண்டேன், உன்னால் இங்கு வாழ்கின்றேன். சொர்க்கம் நேரில் வந்தால் கூட உன்னை விட்டு போவேனோ, உனக்கென்று என்னை தந்தேன், எனக்கென்று வாழ்வேனோ. விஷம் என்று நீ தந்தாலும் அமுதாக மாறாதோ, விழி மூடி தூங்கும் போதும்.
உன் வண்ணம் தோன்றாதோ, என்னை நான் கண்டே நான் இங்கு வாழ்கின்றேன். நான் ஒரு கோயில், நீ ஒரு தெய்வம், உன்னை தேடி நான் வந்தேன், உன்னில் என்னை நான் கண்டே உன்னால் இங்கு வாழ்கின்றேன். உன்னில் என்னை நான் கண்டே
நான் தானே வாழ். என்னுடைய தந்தையாரை பார்த்த மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த உழைப்பு தான் இன்றைக்கு இந்த பெரிய ஆலமரமாக நிற்குது. அந்த கஷ்டமான காலகட்டத்தில் இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தது. நன்றி, என்னுடைய தந்தையாரை பார்த்த மாதிரி இருக்கு. நன்றி ராமனா அண்ணா, thank you, thank you so much. அடுத்த கலைஞர்கள் தெரியாது, நிறைய பேர் இருக்கீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். Thank you so much. Okay, next.
3000 ice cream இலவசமாக
மனிதன் மனிதன் எவன் தான் மனிதன் இந்த பாட்டு உங்களுக்காக.
அவர் கேட்டவர்.
ஓகே.
3000 ice cream இலவசமாக வழங்கப்படுது. ஓகே, நாங்களும் போயிட்டு ice cream குடிச்சிட்டு வரலாம். இலவசமாக 3000 ice cream கொடுத்துருக்குறாங்க. குடிக்கல, நான் குடிச்சிட்டு வா வா. ஓகே, இலவசமாக 3000 ice cream தந்துருக்குறாங்க. அதை தான் குடிக்க போகிறாங்க. வா, 3000 ice cream. எங்களுக்கு
தாரேர் இல்ல.
ice cream ரொம்ப ice cream பிரச்சனையாக கிடக்கு.
இவர் வந்து தாரேர் இல்ல, நியூஸ்ல போடுங்க. இவர் சும்மா தான் கொடுக்க சொன்னது. இவர் ice cream தாரேர் இல்ல, என்ன செய்வோம் மாலை?
இவர் என்ன ஓகே சிரிச்சு கொண்டிருக்கார்.
இவர் கடும் மோசமான விளையாட்டுகள் விளையாடி கொண்டிருக்கிறார். மோசடி மோசடி, கடும் மோசடி.
எங்களுக்கு முதல்ல ரெண்டை தாங்கப்பா.
அண்ணா ice cream தரா.
ஓகே, 3000 ice cream கிடைக்கலன்னு ஒரே பிரச்சனையாக இருக்குது. ஓகே, கொஞ்சம் பொறுத்து பார்ப்போம். அவர் கொடுத்து கட்டுப்படியாகலை.
போகல சொல்றாரு ஐயா, சொல்றாரு போகல.
3000 போயிடும். ஓகே, <laughs>
500 போயிருக்கும்.
3000 ice cream ல நாங்கள் ice cream என்ன வாங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா?
உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டு இங்க நச்சு போட்டாங்க, இடிச்சு போட்டாங்க.
ஏன் எத்தனை ice cream கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது?
உண்மையிலே 3000த்துல இது வரைக்கும் 1000 ice cream பெண்டிங்ல இருக்கு.
1000 இருக்குது.
அவங்க இன்னும்
ஆனால் வாங்கினவங்களே திரும்ப வாங்கி கொண்டிருக்கிறாங்க. மற்றது வேற என்ன பிரச்சனை? ஆக்கள் கொடுத்து கட்டுப்படி அப்படிங்கிற மற்றபடி எல்லாம் சக்ஸஸாக நடக்குது.
இல்லை, நல்ல டேஸ்டா இருக்கு.
ஓகே,
ஆனா வாரீங்கன்னா கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்க, வாங்கினாக்களே திரும்ப திரும்ப வாங்குற மாதிரி இருக்கு.
இல்லை வாங்கட்டும், ஒரு ஆள் 10 வாங்கினாலும் சந்தோஷம்தான். எல்லாரும் வாராங்க.
அப்ப நாங்க போவோம்.
இந்த ஐயனார் பார்த்து கொண்டிருப்பார். இந்த ஐயனார் பார்த்து கொண்டிருப்பாரா?
கஜானா அப்படியே இருக்கு.
கட்டுல புள்ள நாயும் ஒன்னாட்டம் கோடி சந்திரனுண்டு நள்ளிரவு விடிய மட்டும்.
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே. ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்திர வச்சோம், ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா.
வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போயா, என் வாசல் தாண்டி வந்து என் வாசம் வாங்கி போயா.
சங்கு சக்கரம் போல மனசு சுத்தர வேலை கணிக்கா மாளு கண்ணவா, அது பருவான துணி திறக்குது மேகம், விலகி போகுது சோகம் நீ வா. கொக்கர கொக்கரக்கோ விடிய கொக்கரக்கோ இருந்த இடமெல்லாம்.